Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க போஸ் வந்துட்டு மலர்கிட்ட தப்பா நடந்துக்கிட பாக்குறாரு. ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து போயிரு, செருப்பு பிஞ்சிரும், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மலர் வந்து போஸை பிடிச்சி வெளியே தள்ளி விட்டுடுறாங்க. இவனோட பெரிய தொல்லையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மலர் மனசுக்குள்ள வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா போஸ், சேது அப்புறம் கருப்பு எல்லாரும் சேர்ந்து சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒட்டு மொத்தமா சேர்ந்து குடிச்சு கும்மாளம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா தாமரை வந்துட்டு, என்னம்மா வீட்டில் கல்யாண வேலை ஸ்பீடா நடந்துக்கிட்டு இருக்கு, செக்கு வரைக்கும் போயிருச்சு, ஆனா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியலையம்மா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், பொருடி இன்னும் நாள் இருக்கு, அதுக்குள்ள ஏதாவது ஒண்ணு நடக்காதுன்னு நினைக்கிறியா, கண்டிப்பா நடக்குண்டி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி தாமரை கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா ஈஸ்வரி வந்துட்டு, அடியே அந்த செக்கை கிளவி வாங்கிருச்சுடி, கைக்கு எட்டுனது வாய்க்கு எட்டாம போயிருச்சுடி, கொஞ்சம் விட்டிருந்தா அந்த செக்கை வாங்கியிருப்பேன், ஒரு கோடி ரூபாடி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி புலம்புறாங்க. இங்க பார்த்தா பார்ட்டியில வந்துட்டு காவியா ஓயாம போஸுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உடனே போஸ் வந்துட்டு காவியா ஃபோனை பார்த்ததுமே பதறி அடிச்சு, அண்ணே ஒரு நிமிஷம்னே, காவியா ஃபோன் பண்றா, நான் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸு ஃபோனை எடுத்துட்டு ஓடி போயிடுறாரு. என்ன இவ்வளவு நேரம் நான் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், நீங்க எடுக்கவே இல்லை அப்படின்னு காவியா கேட்கவும், இல்லை காவியா அது வந்து அப்படின்னு போஸு வாய் உளர்றாரு. என்ன நீங்க பேசுறத பார்த்தா குடிச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேட்குறாங்க. அப்படியா தெரியுது? ஆமா நான் லைட்டா குடிச்சேன், ஏன்னா நமக்கு கல்யாணம் நடக்க போகுதுல, அதனால எங்க அண்ணன் இன்னைக்கு பார்ட்டி வச்சிருந்தாரு அப்படின்னு போஸ் சொல்லவும், சரி சரி கொஞ்சமா குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு காவியா ஃபோனை வச்சிடுறாங்க. அடுத்து பார்த்தா தமிழும் மலரும் வீட்டுக்குள்ள வாராங்க. தமிழ் வரதை பார்த்துட்டு ஈஸ்வரி வந்து, அடியை எதுக்குடி இங்க வர அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கத்துறாங்க. நான் ஒன்றும் உங்ககிட்ட பேச வரல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்துட்டு, மாமா ஒரு நிமிஷம் மாமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், இங்க பாருங்க மாமா, இது மலரக்காவோட பத்தாவது மார்க் ஷீட்டு, இதுல அவங்க எவ்வளவு மார்க் எடுத்திருக்காங்கன்னு பாருங்க. அவங்க அடுத்து வக்கீலுக்கு படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க மாமா, அவங்க படிக்கிறதுக்கு நீங்க அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் ராஜாங்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்பந்தான் ஈஸ்வரி வந்துட்டு, ஆ ஏற்கனவே இந்த வீட்டு மருமக ஒருத்தி படி தாண்டி படிக்க போனது பத்தாதா, இன்னொருத்தி வேற போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்றாங்க. உடனே தமிழ் வந்துட்டு, மலரக்கா ஒன்றும் இப்ப இந்த வீட்டு மருமக கிடையாது, உங்க பழைய நினப்பை தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் ஈஸ்வரியை பார்த்தா எதுவும் பேச முடியாம அமைதியாயிடுறாங்க. அப்பந்தான் சாவித்திரி வந்துட்டு, நாங்க மலரோட படிப்புக்கு முழு ஆதரவையும் தாரோம், மலரு படிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா ராஜாங்கம் கொஞ்ச நேரம் யோசனை பண்ணிட்டு, சரி மலரு, முதல்ல டுவெல்த்து எக்ஸாம் எழுது, அப்புறம் உன்னோட வக்கீல் படிப்பு எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து மலர் படிக்கிறதுக்கு சம்மதம் சொல்லிடுறாரு. இங்க ஈஸ்வரிக்கும் சித்ராவுக்கும் ஒரே பதட்டமா இருக்கு, இவ வேற படிக்க போறாளே அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தா சேது வந்துட்டு தனத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு, இந்த போஸு இப்பவே சரியான பொண்டாட்டி தாசனா மாறிட்டான், ஏன்னா ஃபோன் பண்ணதும் பதறி அடிச்சு ஓடுறான் அப்படின்னு சொல்லவும் உடனே தமிழ் வந்துட்டு, பொண்டாட்டி தாசனா இருக்கிறது அம்புட்டு ஒன்றும் குத்தம் இல்லையே, நீங்களும் ஒரு காலத்துல பொண்டாட்டி தாசனா தான் இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சேது கிட்ட சொல்லவும், சரி அதை விடு, இப்ப நீ எங்க போயிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், மலரக்கா மேற்கொண்டு படிக்க போறாங்க, அவங்க படிக்கிறதுக்காக மாமா கிட்ட அனுமதி வாங்குறதுக்காகத்தான் நான் போயிருந்தேன் அப்படின்னு தமிழ் சொல்லவும், அப்படியா மலரே, வாழ்த்துக்கள், நீ நல்லா படிச்சு பெரிய வக்கீலாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து மலருக்கு வாழ்த்து சொல்றாரு. சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா எல்லாரும் வந்துட்டு படுக்க போயிடுறாங்க. அப்பந்தான் தமிழ் வந்துட்டு, அக்கா என்னக்கா ஏதோ யோசனையாவே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மலர்கிட்ட கேட்கவும், அது வந்து தமிழே, இன்னைக்கு நான் வீட்டில் இருக்கும்போது அந்த போஸு வீட்டுக்குள்ள வந்து என்கிட்ட தப்பா நடக்க பார்த்தான், நான் அவனை தள்ளி விட்டு வெளியே விரட்டிட்டேன், எனக்கு கொஞ்சம் பயமாவே இருக்கு தமிழே அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்லவும், அக்கா எதுக்கும் பயப்படாதீங்கக்கா, இன்னொரு தடவை வந்தா செருப்பாலேயே அடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா மறுநாள் ஆயிருது. சேது கல்யாண வேலையை பார்க்கறதுக்காக வெளியே போயிட்டாரு. இங்க வீட்டில் மலர் வந்துட்டு சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா போஸ் வந்துட்டு கிச்சன்ல மலர் மட்டும் தனியா இருக்கிறத பார்த்துட்டு, நேத்து தான் இவ விரட்டி விட்டுட்டா, இன்னைக்கு நம்ம ஏதாவது முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் போஸு தப்பு பண்ண பார்க்குறாரு. இந்த பக்கம் பார்த்தா காவியா வாராங்க. காவியாவை பார்த்ததுமே ஈஸ்வரி வந்துட்டு வா காவியா வா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னம்மா திடீர்னு வந்திருக்க அப்படின்னு ஈஸ்வரி கேட்கவும், அத்தை நான் போஸை பார்க்க வந்தேன், ஒரு சர்ப்ரைஸ் விசிட் கொடுக்கலாம்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ஈஸ்வரியும் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு போஸை எங்க அப்படின்னு போஸை தேடிக்கிட்டு இருக்காங்க. போஸை பார்த்தா எங்கேயும் காணோம். அடியை போஸுக்கு ஃபோனை போடு அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா கிட்ட ஈஸ்வரி சொல்லவும் சித்ராவும் ஃபோன் பண்றாங்க. ஆனா போஸை பார்த்தா ஃபோனை எடுக்கவே இல்லை. இருமா போஸை எங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், ஆண்டி நீங்க இருங்க நானே போய் பார்த்துட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவியாவை பார்த்தா வீட்டை சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் காவியா அவுட் ஹவுஸுக்கு வாராங்க. இங்க அவுட் ஹவுஸில் பார்த்தா மலர்கிட்ட போஸ் வந்து கையை பிடிச்சி வம்பு பண்ணிக்கிட்டு இருக்காரு. மலரு உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் மலரு, நீ என்ன விவாகரத்து பண்ணிட்ட அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் நான் உன்னை விட்டு விலகி இருக்கேன். ஆனாலும் நான் உன்னை உள்ளுக்குள்ள ரொம்ப காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் வந்து மலர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. இத காவியா பார்த்துடுறாங்க. டேய் ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல காவியா வந்து போஸை அடிக்க போறாங்க. இத பின்னாடியே வந்த ஈஸ்வரி பார்த்துட்டு, இவனுக்கு என்ன சொன்னாலும் புத்தியே வராது, இப்படி போய் அலையிறானே, ஏன் தான் இப்படி பண்றானோ, பழம் நழுவி பால்ல விழுகிற சமயத்துல இவன் எதையாவது பண்ணி வச்சிடுறானே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி மனசுக்குள்ள புலம்புறாங்க. காவியா இவன் குடிச்சிட்டு ஏதோ தெரியாதனமா பண்ணிட்டாமா, இதை நீ பெருசா எடுத்துக்கிடாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், யாரும் என்கிட்ட எதுவும் பேச வேணாம், நான் முடிவு பண்ணது முடிவு பண்ணது தான், இவன் பாட்டுக்க குடிச்சிட்டு என்ன வேணா பண்ணலாம், அதை நான் ஏத்துக்கிட முடியுமா? எனக்கு பொய் பேசுறவங்களை கண்டாலே சுத்தமா பிடிக்காது, இவனை பார்த்தா பக்கா ஃப்ராடு மாதிரி இருக்கு, இவனை எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு என்னால வாழ முடியாது, நான் இங்கிருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவியா கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. உடனே போஸ் வந்துட்டு, காவியா ஒரு நிமிஷம் காவியா, நான் ஏதோ புத்தி கெட்டு போய் பண்ணிட்டேன் காவியா, என்னை மன்னிச்சிரு காவியா அப்படின்னு சொல்லிட்டு காவியா காலில் விழுந்து போஸு கதறிக்கிட்டு இருக்காரு. ஈஸ்வரி வந்து போஸை போட்டு அடிச்சு, அடே லூசு பயலே, உனக்கு விவாகரத்து ஆயிடுச்சுடா, அந்த பொண்ணை உனக்கு நிச்சயம் பண்ணியாச்சு, இன்னும் ரெண்டு நாள்ல கல்யாணம் நடக்க போகுது, அதுக்குள்ள ஏன்டா உனக்கு அவசரம், இவகிட்ட எதுக்குடா போன இவ வேலைக்காரிடா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து லபோ திபோன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. இங்க நடந்த எல்லாத்தையும் சாவித்திரி பார்த்துட்டு இதுதான்டா சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன மதினி நீங்க பாட்டுக்க ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க, தான் கண்ணு முன்னாடியே கல்யாணம் பண்ணிக்கிற போறவன் இன்னொரு பொண்ணோட இருக்கிறத பார்த்தா யாருக்குமே கோபம் வருமா வராதா? காவியா நீ பண்றதுதான் சரிமா, நீ இவனை கல்யாணம் பண்ணாத அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காவியாவை சாவித்திரி ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே காவியாவை பார்த்தா அங்க இருந்து காரை எடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து பார்த்தா இந்த விஷயம் தெரிஞ்சு ராஜாங்கம் வந்துட்டு போஸ சத்தம் போடுறாரு. அடுத்து பார்த்தா ஈஸ்வரி வந்துட்டு யானை தான் தலையில தானே மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரி நீயே உன் வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டுட்டியேடா படுபாவி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிய பார்த்தா புலம்பிக்கிட்டு இருக்காங்க.